அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகம் நடத்தும் பத்து நாள் பாரம்பரிய செட்டிநாடு உணவு திருவிழா செட்டிநாடு பாரம்பரிய உணவுக்கு அடையாளமாக விளங்கும் அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகம் தனது அறுபதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு தனது வாடிக்கையாளர்களுக்கு பத்து நாள் சிறப்பு உணவு திருவிழாவை ஏற்பாடு செய்துள்ளது இந்த உணவு திருவிழாவில் செட்டிநாட்டு உணவின் செழிப்பையும் நம் முன்னோர்களின் பாரம்பரிய சுவையையும் இன்றைய இளம் தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தும் முயற்சியே இந்த செட்டிநாட்டு பாரம்பரிய உணவு திருவிழா அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகத்தின் நிறுவனர் அஞ்சப்பர் ஐயா அவர்களின் கைமணமும் செட்டிநாடு சமையல் கலைவாரிசிகளின் பாரம்பரியமும் இந்த விழாவில் பிரதிபலித்துள்ளது பத்து நாட்கள் நடைபெறும் இந்த பாரம்பரிய செட்டிநாடு உணவு திருவிழா இம்மாதம் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சென்னை முழுவதிலும் உள்ள இருபத்தி மூன்று அஞ்சப்பர் மதியம் மற்றும் இரவு ஐரமின் குழம்பு காநாடுகாத்தான் கறி புரட்டல் வடக்கோழி துடைவருவல் ஐயா ஸ்பெஷல் கலக்கி காசி பரோட்டா சிகப்பு கருப்பு கவுனி அரிசி புளிமண்டி மாஸ் நெய் கத்தரிக்காய் நெய்கத்தரிக்காய் வெள்ளைப்பனியாரம் ரோஜாப்பூ துவையல் மற்றும் பல உணவுகள் சிறப்பு உணவுகளாக தனது வாடிக்கையாளர்களுக்கு பிரத்யேகமாக ஏற்பாடு செய்துள்ளது பத்து நாட்கள் அஞ்சப்பர் செட்டிநாடு பாரம்பரிய உணவு திருவிழாவின் முதல் நாள் துவக்கம் சென்னை போரூரில் உள்ள அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகத்தில் கோலாகலமாக துவங்கியது இவ்விழாவின் துவக்கத்தில் அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகத்தின் உரிமையாளர்கள் கந்தசாமி இந்திரா கந்தசாமி மருது பாண்டியன் சங்கீதா மருதுபாண்டியன் அணு மற்றும் சமையல் வல்லுநர்கள் மால்குடி சுவிதா பழனி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்

ஒன்லி இந்த அறுபது வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட வந்து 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 ஷேர் ஆல் ரொம்ப அண்ட் ஐ மீன் எங்களை பொறுத்த வரைக்கும் அது எங்களோட கம்ப்ளீட் இது என்னோட ஐயாவோட ஐ மீன் அவங்களோட அந்த கம்ப்ளீட் ரெசிபி தான் நம்ம நம்ம இந்த பத்து நாள் வந்து வந்து உங்களுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு நம்ம வந்து கொடுக்க போறோம் அண்ட் ஓவரால் நம்ம வந்து குளோபலி நம்மளோட செடிநாடு வந்து உணவ எப்படி நம்ம வந்து ஆட்டோ குளோபல் வந்து லெவல்ல உடவும் வந்து ஃபுல்லா அது நம்மளோட வந்து ட்ரெடிஷன்ஸ் நம்மளோட அந்த டேஸ்ட் அப்ப நம்மளோட டைம்லெஸ்னஸ் இதை நம்ம வந்து கொண்டுட்டு போய் சேர்க்கறது தான் எங்களோட வந்து மிஷன் வந்து மிஷனா இருக்குது அதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஒரு ஒரு ரெசிபி அண்ட் ஒரு ஒரு சோல் ஏன்னோ ஏன்னோ வந்து நம்மளோட வந்து ஸ்பைஸ் கல்பாசி ஆகட்டும் இல்ல வால் ஆகட்டும் நாங்களோட எங்களோட அந்த ஃபார்முலேஷன் ஆஃப் மசாலாஸ் ஆகட்டும் இது எல்லாமே அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இந்த அறுபது வருஷம் கியூரேட் பண்ணி வச்சிருக்காங்க ரெண்டு பேருமே மூணு பேருமே சோ அத நாங்க அடுத்த அடுத்த ஜென்ரேஷன் தேர்ட் ஜென்ரேஷனா இப்ப நாங்களும் அணு இருப்போம் சோ அதை நாங்க எப்படி அடுத்தடுத்த லெவல்ல நாங்க அப்கிரேட் பண்ணி கொண்டுட்டு தான் எங்களோட மெயின் அந்த மெயின் மோட்டவா இருக்கு அதே மாதிரி ஜீரோ யூனோ வந்து ஃபுட்டு வந்து வேஸ்டேஜ் நாங்க அடுத்து எப்படி கொண்டுட்டு போலாங்கிறதுக்கு நிறைய பிளான்ஸ் இருக்குது அண்ட் லாட் ஆஃப் அதர் டெக்னிக்ஸ் நம்ம வந்து டெக்னிக்கலா தேர்ட் ஜென்ரேஷன் எப்படி ஒண்ணு வந்து அப்டேட் பண்ணி கொண்டு போறோங்கிறது அடுத்தடுத்து உங்களுக்கு ஐ மீன் இந்த பத்து நாள்ல இல்லாம அடுத்தடுத்து உங்களுக்கு நம்ம வந்து இது பண்ணுவோம் அண்ட் தேங்க்யூ சோ மச் ஃபார் கம்மிங் குட் ஆஃப்டர்நூன் பாட்டி or எங்களுக்கு வந்து ஊட்டி வளர்த்து ஊட்டிக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு இப்படிதான் சாப்பாடு இருக்கும் இப்படி வந்துட்டு சாப்பிடலாம் இப்படி ஹெல்த்தியா வளரலாம் அப்படின்னு நம்ம ஓடி ஆடி அந்த காலத்துல வந்து இங்க வளர்த்து குடிச்சு வந்திருக்காங்க பட் இப்போ இந்த இப்போ உள்ள அந்த ஜென்ரேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு அந்த டேஸ்டும் அந்த ஃபீலும் வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்களுக்கு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்க மாட்டாங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இந்த பத்து நாள் நாங்க வந்துட்டு அவங்களுக்கு காமிக்கிறோம் எங்களோட ஐயாவோட ரெசிபிஸ் வந்துட்டு அவங்க எங்ககிட்ட இருந்தது வந்துட்டு

அந்த காலத்துல வந்து எப்படி சத்தா எப்படி பசங்களை வந்து ஊக்கமா வளர்த்தாங்களோ அந்த மாதிரி ரெசிபி தான் நாங்கள் வந்து இப்போ இந்த அறுபது வருஷ பாரம்பரியத்தை கொண்டாடுற விதமா நாங்கள் வந்து இந்த திருவிழாவை நடத்துறோம் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் முதல்ல இப்ப உள்ள கடைகள்லாம் ரெஸ்டாரண்ட் எல்லாம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக மெனு கொடுத்தாலும் நம்மளோட பாரம்பரிய உறவை யாரும் மறக்கக்கூடாதுங்கிறதக்காண்டி ஆஹ் பசங்களா இருக்கட்டும் நம்ம அடுத்த ஜென்ரேஷனாக இருக்கட்டும் எல்லாருக்கும் தெரியணும் இந்த மாதிரி மீன் குழம்புலாம் என்னன்னு சில பேருக்கு தெரியாது டிஃப்ரெண்ட் மெனு போட்டிருக்கோம் இந்த பத்து நாள் பத்து நாளும் பத்து டிஃபரண்ட் வகையான சாப்பாடு வந்து நாங்க வந்து குடுக்குறோம் நம்மளோட ஸ்பைசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கொரோனா காலத்திலேயே நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்லலாம் அதாவது சோம்பு மிளகு அஹ் தனியா அதெல்லாம் இருந்துதான் நம்ம வந்து காப்பாற்றி வச்சதுன்னு சொல்லலாம் அந்த பாரம்பரிய உணவு உணவுகள்லாம் அந்த உணவை வந்து நம்ம மறந்துட கூடாது இந்த தலைமுறைக்கு வந்து நம் நம்மளுக்கு தெரிய வைக்கணுங்கறக்காண்டிதான் இந்த பத்து நாள் நாங்க இந்த விழாவ வந்து நடத்துறோம் எல்லா க எங்களோட கஸ்டமர்ஸ் வந்து எல்லாரையும் எங்களை ஆதரிச்சு இந்த உணவை வந்து எப்படி இருக்கு டேஸ்ட் பண்ணி பாக்கணும் அப்படிங்கறதுக்காண்டிதான் இந்த உணவு திருவிழா அஹ் அதுல முக்கியமா மால்குடி கவிதா மேடம் அண்ட் பழனி முருகன் சார் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க அவங்களுக்கு தான் நாங்க ரொம்ப நன்றி பட்டிருக்கணும் கடமை பட்டிருக்கோம் என்னோட அஹ் ஃபாதர் இன்லாவோட ரெசிபிஸ் எல்லாம் இவங்க மூலியமா நாங்க வந்து மக்களுக்கு எடுத்து கொடுக்கலாம் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்க ரொம்ப ஆசை ஆசைப்படுறோம் அதனாலதான் இந்த உணவு திருவிழாவை பத்து நாடு அஞ்சபர்ல நடக்குது எல்லா மக்களும் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன் எல்லாரும் வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அஞ்சபறோட ரெசிபி அறுபது ஆண்டு காலம் எப்படி அந்த டேஸ்ட் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுனாலதான் இந்த நூறு பிரான்ச்சோட அவங்க மூணு பிரதர்ஸோட கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன் இந்த நூறு பிரான்ச்சோட இன்னும் வளரணும் அஞ்சு பேருன்னு நான் உங்களை உங்கள் மூலியமாக நான் வந்து கேட்டுக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் நன்றி தேங்க் யூ ம் லா அஷெப் பால் குடி கவிதா யூங்கஷப் பாலனி முருகன் லாங் எழுதி இருக்கிறதுல இவங்களுடைய கனெக்ட் ஆயிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நிறுவனம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாரம்பரியமா பாரம்பரியம் சார்ந்து வந்தது எங்களை மாதிரி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல ஆகி அஞ்ச பழைய வந்து ஏற்று சுரக்கா கணிக்கு உதவாதுன்ற மாதிரி பாடத்தின் அடிப்படையில அவங்க எல்லாருமே இந்த அறுபதாண்டு காலம் பயணித்து வச்சிருப்பாங்க இந்த இது வந்துட்டு ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு நாங்க ஒரு ப்ரொபஷனலா இங்க இருக்கும் போது இதை அவங்க அடுத்த லெவல் எலிமேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில வந்துட்டு ஒரு இருபத்தி ஆறு அவுட்லெட் இருக்குன்னு வச்சுக்கோங்க உலகம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஆறு இருக்கு சோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனும் ட்ரெண்டுக்கும் தகுந்த மாதிரி எஸ்ஓபிஸ் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே மாடரேட் பண்ணனும் அப்படின்னா எங்களை போல சமையல் கலை வல்லுநர்களுடைய ஆலோசனை அவங்களுக்கு தேவைப்படுத்திட்டதுனால நாங்க இவங்க கூட இணைஞ்சு பயணிக்கிறோம் ரீசெண்டா வந்துட்டு அமெரிக்காவில போயிட்டு ஃபுட் ஃபெஸ்டிவல் கண்டக்ட் பண்ணிட்டு வந்தோம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா சென்னையில அடுத்த டைம்ல இருபத்தி மூணு இடத்துலயுமே சைமன் டேனியஸா செட்டிநாடு உணவு திருவிழா நடத்துறதுக்கு பிளான் பண்ணி இன்னிலிருந்து இருந்து போயிட்டும் இருக்கு எங்க போனாலுமே விதமான சுவையை நீங்க அனுபவிக்கலாம் சுவையை உணரலாம் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா உணவுமே ஒரே ஒரு இடத்துல உற்பத்தி ஆகுது சென்ட்ரலிஸ்ட் கிச்சன்ல உற்பத்தி ஆகி ஒரு ஒரு பிரான்ச்சுக்கு போய் அந்தந்த பிரான்ச்சிலிருந்து உங்களுக்கு வந்துட்டு அது பரிமாறப்படுது அப்போ அந்த கன்சிஸ்டன்சி எந்த பிரான்ச்சுக்கு போய் நீங்க சாப்பிட்டாலுமே ஒரே மாதிரியா இருக்கும் நம்ம வந்து இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் பீப்புளாகட்டும் நம்மளோட ஆயுள் காலம் நூத்தி இருபத்தி ரெண்டு வயசு வாழ்ந்தவங்க இருக்காங்க நூறு வயசு வாழ்ந்தவங்க இருக்காங்க அப்டூ ஹண்ட்ரடு இயர்ஸ்க்கு வாழ்க்கை நிறைய பேர் இருக்காங்க இப்பெல்லாம் பார்ட்டி இயர்ஸே நமக்கு நிறைய உடல் உபாதைகள் வருது அதுக்கு காரணம் நம்மளுடைய ஃபுட் தான் உலகத்திலேயே மிக பிரசித்தி பெற்ற உணவு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சவுத் இண்டியன் ஃபுட்டு தான் ஏன்னா உணவு தான் நம்மளோட மருந்து நம்ம மஞ்சள் யூஸ் பண்றோம் மிளகு யூஸ் பண்றோம் கீரை யூஸ் பண்றோம் வால் மிளகு யூஸ் பண்றோம் கண்டத்து யூஸ் பண்றோம் எல்லாமே ஒரு ஒரு பைசும் நம்ம அஞ்சலபட்டியில இருக்கிறது அத்தனையுமே ஒரு பார்மசி கிச்சன் பார்மசி அது அஞ்சலபேட்டி கிச்சன் பார்மசி அதுல இருக்கிற உணவுப் பொருட்களை பயன்படுத்தி பதார்த்தங்கள் தயாரிக்கும் போது நம்ம ஆரோக்கியமா வாழ்ந்தோம் நம்மளுடைய வாழ்க்கை முறை மாறும்போது நமக்கு அடுத்தடுத்த உடல் உபாதைகள் வர ஆரம்பிச்சிருக்கு மரக்கடிக்கப்பட்ட விஷயங்களை மறு புனரமைப்பு பண்ணி இப்போ இந்த உணவு திருவிழா மூலயமா இந்த மெனுவனார் இன்ஜினியரிங் பண்ணி அவங்க ஐயாவோடைய அந்த பாரம்பரிய அறுபத்தாண்டு கால பாரம்பரியத்தை அவங்களுடைய வாரிசுகள் வந்து பாதுகாத்து வச்சிருக்காங்க அது எப்படி இந்த தலைமுறைக்கு தகுந்த மாதிரி அதை பண்ண முடியும் அப்படின்றத நாங்க எல்லாரும் கலந்து ஆலோசித்து ஒரு ஒரு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு வெரைட்டி ஆஃப் ஐட்டம்ஸ் டிஸ்பிளே பண்றோம் எல்லாமே அலகார்டு பேசிஸ் தான் இது வந்து பாத்தீங்கன்னா லஞ்சு டின்னர் ஆர்டர் டு மேக் தான் உங்களுக்கு எந்த உணவு பிடிக்குதோ அந்த உணவு வந்துட்டு நீங்க அலகார்டு பேசிஸ்ல ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க சாப்பிடலாம் மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஹைலைட் ஆன விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஐரமின் குழம்பு இருக்கு கோழி தொடருவின் இருக்குது இறைச்சி எண்ணெய் சுக்கா இருக்குது நாட்டுக்கோழி குழம்பு இருக்குது காடை முட்டை மசாலா இருக்கு காடை முட்டை தொப்பு இருக்கு இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மெனுஸ்ல ஒரு நல்ல பெரிய ஸ்ப்ரெட்டே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு மட்டன் கோலா சாப்பிடணும்னா மட்டன் கோலா சாப்பிடலாம் பருப்பு ரோட்டை குழம்பு சாப்பிடணும்னா பருப்பு ரோட்டை குழம்பு சாப்பிடலாம் புளிமண்டி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா புளிமண்டி சாப்பிடலாம் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை கண்டிப்பா நீங்க வந்து இதுல சாப்பிடலாம் சாப்பிடும் போது என் மீல் நீங்க சொல்லிட்டு போவீங்க எங்க அம்மா கையில சாப்பிட்ட மாதிரி இருக்கு எங்க ஆயா கையில சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு அந்த ரிசல்ட் சாப்பிட்டு போன எல்லாருமே சொல்லியிருக்காங்க ஒரு டயல் மூணு நாள் போச்சு எங்களுக்கு சாப்பிட்டு போனவங்க எல்லாருமே எங்க வீட்டுல செஞ்ச மாதிரி இருந்தது எங்க பாட்டி சமைச்ச மாதிரி இருந்ததுன்றாங்க அதுதான் எங்களுடைய பலம் அதுதான் அஞ்சப்பாளையாவுடைய பலம் அடு அந்த தலைமுறை அந்த ரெசிபியை காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு கடந்துட்டு போறாங்க அப்படின்னாக்க பாரம்பரியம் மாறாம பண்றதுல இவங்க ரொம்ப பிரசித்தி பெற்று பண்ணிட்டு இருக்காங்க பொறுமையா பண்ணாலும் பெருமையா பண்ணணும்ன்றதுக்காக தான் அறுபது ஆண்டு காலம் கழிச்சு இந்த புட் பெஸ்டிவல் பண்றாங்க அட் டைம்ல டைமண்ட் டேரியஸா இருபத்தி அவுட்லெட்டை பண்றாங்க இந்த உலக அளவில் அட் டைம்ல உலக ஃபுல்லா இருக்கிற நூத்தி ஐம்பத்தி ஆறு பண்றதுக்கு திட்டம் இருக்கு எதிர்காலத்துல அதை பத்தி ஷெப் சொல்லுவாங்க வணக்கம் நான் ஷெப் பழிமுருகன் அதாவது உண்ணும் உணவிற்கு உணர்வு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நல்ல உணவை நம்ம செஞ்சாலும் சரி சாப்பிட்டாலும் சரி நல்ல உணர்வு கிடைக்கும் அதுக்கு பிரசித்தி பெற்றதுதான் அஞ்சப்பாத் அதாவது இந்த கெட்டிங்காட்டு உணவு வந்து உலகளவில் கொண்டு போனது ஒரு பெரும் பங்கு இருக்கு அதோட ஒரு பார்த்தா தான் வந்து நம்ம வந்து அமெரிக்கால ஒரு ஃபுட் பெஸ்டிவல் பண்ணோம் நல்ல ரெஸ்பான்ஸ் அது இவன் சொல்ல போனா அங்க இருக்கிற நம்ம இந்திய மக்கள் கந்தி தண்ணி கூட வந்துருச்சு அந்த அளவுக்கு ஒரு ஆஹ் மேடம் சொன்ன மாதிரி என்னோட அம்மா சாப்பாடு என்னோட பாட்டி சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதான் உணர்வு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அதோட தொடர்ச்சியா தான் வந்து நம்ம இப்ப இருபத்தி மூணு அக்கறத ஒரே டைத்துல ஒரே மாதிரியான உணவு இந்த உணவு கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி ஒவ்வொரு ரெசிப்பியும் நஞ்ச பறையா கொடுத்தத அப்படியே அழகாக அந்த ஜென்ரேஷனுக்கு பொதுப்பே இருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம நிறைய படிப்பு சொல்லி தரோம் நிறைய ப்ராப்பர்ட்டி சேர்த்து கொடுக்குறோம் நல்ல உணவுங்கிறது சமீப காலம் வந்து மிஸ் ஆகுது அதுக்கு நம்ம தென்னிந்திய தான் வந்து உலகளவுல வந்து ஒரு ஹெல்தியான உணவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அதை முன்னிலை தான் நம்ம ஒரு சூப்பரான மெனு பக்கவா ரொம்ப அருமையா ரெடி பண்ணிருக்கோம் வாங்க நீங்க வந்து தேவைப்படு நன்றி